Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை 1 யோவான் 3:22. அவருடைய கற்பனைகளை கைக்கொண்டு அவருக்கு முன்பாக பிரியமானவைகளை செய்கிறபடியினால் நாம் வேண்டிக் கொள்கிறது எதுவோ அதை அவராலே பெற்றுக்கொள்கிறோம். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, தேவனுடைய கற்பனை என்றால் என்ன? அவருடைய நாமத்தை நம் மூலமாக இந்த பூமி முழுவதும் விளங்க வேண்டும் என்பதே அவருடைய கற்பனை. முதலாவது நாம் அவருடைய நாமத்தை கைக்கொள்ள வேண்டும். இயேசு என்ற நாமத்தை நம் எண்ணங்களிலும் இருதயங்களிலும் வைக்க வேண்டும். அப்போதுதான் நாம் எப்போதெல்லாம் தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்யும் போது நமக்கு தோன்றும், ஆண்டவர் என்னை காண்கிறார், நான் இந்த தவறை செய்யக்கூடாது என்று. நாம் எப்போதெல்லாம் தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளாய் இருக்கிறோமோ அப்போது நாம் தேவனிடம் வேண்டிக் கொள்கிறதெல்லாமே தேவன் தருவார். இதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? பரிசுத்தமானவர்களாக அவருடைய பாதத்தில் அமர்ந்திருந்து அவருடைய வேதத்தை இரவும் பகலும் தியானம் செய்து எந்த ஒரு பாவத்துக்கும் உட்படாமல் இருந்து அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து அவருடைய கற்பனைகளை கை கொண்டு நடக்கும்போது நாம் வேண்டிக் கொள்வதெல்லாம் சர்வ வல்லவராலே பெற்றுக்கொள்வோம். ஆமேன்.